இப்ப அதுல என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டும் பொது சொத்து, ஆனா waqf என்பது தனியார் நிர்வாகத்துக்கு உட்பட்டது. அப்படி பார்த்தால் இந்தியாவிலேயே அதிக நிலத்தை வைத்திருக்கக்கூடிய அமைப்பாக waqf தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வக்ஃபினுடைய நிலங்கள் இவ்வளவு இருக்கிறது என்றால் அந்த மக்களுக்கு ஏன் அது பலனளிக்கவில்லை? இந்தியாவில் ஏன் இன்றைக்கும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் Muslimகள் இருக்கிறார்கள்? இந்தியாவில் ஏன் இன்றைக்கும் Muslimகள் வறுமையில் இருக்கிறார்கள்? இந்தியாவில் ஏன் இன்றைக்கும் Muslimகள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்ற கேள்வியெல்லாம் இந்த நிலத்தையும் அதையும் தொடர்பு படுத்தி கிரண் ரிஜிஜு பேசி இருக்கிறார். இந்த பேச்சுதான் அவருடைய உண்மையான மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன மனக்குமுறல் அப்படின்னா, இந்தியாவில் இஸ்லாமியர்கள் கையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் எப்படியாவது அபகரிக்க வேண்டும். எப்படி அபகரிக்க வேண்டும்? எதற்காக அபகரிக்க வேண்டும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மசூதிக்கு சொந்தமான இடத்தையும் அல்லது மசூதிகளையும் இந்துத்துவ அமைப்புகளை வைத்து இவர்கள் கபலீகரம் செய்ய திட்டமிடுகிறார்கள். அதன் மூலமாக பல கலவரங்கள் நடக்கிறது. இது தொடங்கப்பட்டது எங்க அப்படின்னா, பாபர் மசூதி கட்டிய இடமாகிய பாபர் மசூதி இருக்கின்ற அயோத்தியா இடத்தில். அந்த இடத்தில் இந்த கலவரத்தை தொடங்கினார்கள். இப்போது இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யத்தினுடைய தாத்தா தான் அங்க ராமர் சிலையை உள்ள தூக்கி போட்டு தேவையில்லாத சர்ச்சைகளை தொடங்கி வைக்கிறார். அதை அதற்கு பிறகு தவறுதலாக கையாண்டு இப்ப கடைசியில் அங்க பாபர் மசூதி இருந்த சுவடே தெரியாமல் அங்க ராமர் கோயில் என்ற ஒரு வளாகம் கட்டப்பட்டிருக்கிறது.